Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஹிஸ்ட்ரிக்கும் தமிழுக்கும் வந்து கண்டக்ட் பண்ணி கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. தமிழை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து தமிழில் அடுத்து லெவன்த்து டென்த்து இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணோம், டுவெல்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஓகேங்களா? இப்போ நைன்த்து முடிஞ்சு எயித்து முடிஞ்சு செவன்த்து கிட்ட வந்துருச்சு. இன்னும் சிக்ஸ்த்து தமிழோட டெஸ்ட் மட்டும் மிச்சம் இருக்குது. இது எல்லாமே நம்ம ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் ஒரு வேளை வந்து இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எப்படி அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டுவெல்த்து தமிழ் இயல் ஒன்று படிச்சுட்டு திருப்பி நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் இயல் ஒன்றுக்கான டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பருவ மூன்றில் இருக்கக்கூடிய இயல் இரண்டுக்கான தேர்வு. ஓகேங்களா? படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். படித்தவங்க ஃபுல் மார்க் எடுக்க முடியுதா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, பொய்கை ஆழ்வார் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? பொய்கை ஆழ்வார் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? சென்னை, காஞ்சிபுரம், திருமுனைப்பாடி. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவெக்கா என்னும் ஊரில் பிறந்தவர் பொய்கை ஆழ்வார். இதில் பார்த்தோம் அப்படின்னா திருமுனைப்பாடி அப்படின்றது அறநெறிச்சாரம் எழுதிய திருமுனைப்பாடியார் அவருடைய ஊர். ஓகேங்களா? சென்னை அப்படின்றது பூதத்தாழ்வார் அவர்கள் வந்து பிறந்த ஊர். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் எக்ஸ்ட்ரா நியூஸ் தெரிஞ்சுக்கிறவங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, இதில் பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எதுக்கு எதை வந்து உருவமாக சொல்லியிருப்பாங்க, ஊமையாக சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? சரி, ஓகே, பாருங்கள். இது வந்து யாருடைய பாடல்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா பூதத்தாழ்வார் அவருடைய பாடல்லேருந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு எதுக்கு எதை ஆன்சர்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? அன்பை தகழியாக, தகழி அப்படின்னா அகல் விளக்குன்னு சொல்லுவோம். ஸோ ஓகேங்களா, அகல் விளக்குன்னு சொல்லுவோம். அன்புனா என்னது? அகல் விளக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ வந்து இதில் பாருங்கள், ஆண் வந்திருக்கும், அன்புக்கும் ஆ வந்திருக்கும், ஈஸியாக கெஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆர்வம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆர்வத்தை நெய்யின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆர்வமே நெய்யாக. ஃபஸ்ட்டு விளக்கு வச்சிடறோம். விளக்குக்குள்ளே என்ன ஊற்றணும்? நெய் ஊற்றணும்ல. நெய் ஊற்றினா தானே திரி போட முடியும். அப்போ ஆர்வமே நெய்யாக. ஓகேங்களா? அப்போ ஆ அப்படின்னா ஆக்கடுத்து ஆ வந்திருக்கு. அப்போ அகல் விளக்கு வச்சதுக்கப்புறம் நெய் ஊற்றணும். ஓகேங்களா? அடுத்தது சிந்தை. சிந்தைனா என்னதுன்னா இடு திரி. ஓகேங்களா? அடுத்தது திரி போடணும். அகல் விளக்கு வச்சாச்சு, விளக்குக்குள்ளே வந்து என்ன பண்ணியாச்சு, நெய்யை ஊற்றியாச்சு. நெய் நெய் தான் வந்து ஆர்வம்னு சொல்லியாச்சு. அடுத்து திரி போடணும்ல, திரின்றது தான் வந்து சிந்தை. இதே எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈன் இருக்கும். இங்கே சிந்தையில் பார்த்தீங்கன்னா சீன் இருக்கா, சீயை பிரித்து பார்த்தீங்கன்னா என்ன வரும், இச்சு குட்டல் ஈன் வரும். ஓகேங்களா? சி அப்படின்னா ஈன் முடியுமா, அப்போ இச்சு குட்டல் ஈ. அந்த இடுத்திரி சிந்தையில் ஈ வந்திருக்கும். ஸோ ஈஸியாக கெஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஞானம். ஞானத்தை எது கூட இது பண்ணுவாங்க அப்படின்னா விளக்கு கூட. இப்போ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். அன்பு அப்படின்னா வந்து தகழி. ஓகேங்களா? செகண்டு. ஆர்வம் அப்படின்னா நெய் ஃபஸ்ட்டு. சிந்தை அப்படின்னா இடு திரியாக அப்படின்னா மூணாவது சாரி நாலாவது. அடுத்து பார்த்தோன்னா ஞானம் வந்து விளக்கு. ஓகேங்களா? டூ ஒன் ஃபோர் த்ரீன்னு யார் கெஸ் பண்ணீங்களோ அவங்க தான் ஆன்சர் கரெக்டு. இந்த சைடில் ஆன்சர் போட்டிருப்பீங்களா அதெல்லாம் தப்பு. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ரெண்டு தகலிக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்று, சிந்தை அப்படின்றது இடுத்திரி, அடுத்து நாலு. அப்போ டூ ஒன் ஃபோர் த்ரீ அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. ஓகேங்களா? அது தவறு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த ஒரு கொஷினுக்கு வந்து சேமாக வந்திருக்குன்றதுக்காக யோசிக்காதீங்க. ஏன்னா இதில் நீங்கள் போட்டிருந்தீங்கனாலும் டூ ஒன் ஃபோர் த்ரீ தான் வரும். ஆனால் எல்லா கொஷினுக்கும் இப்படி வராது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு செகண்ட் மேட்ச் பண்ணுறீங்களா, அப்போ ரெண்டு, செகண்ட் இதுக்கு இங்கே மேட்ச் பண்ணுறீங்களா, அப்போ ஒன்று, இந்த மாதிரி போடுங்க. ஓகேங்களா? அப்படி தான் போடணும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, இதுவும் வந்து ஒரு பொறுத்துகை தான். இது வந்து எந்த பொறுத்துகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அறம் என்னும் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டது. சரி, ஓகே, பார்க்கலாம். விளைநிலம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. விளைநிலம் அப்படின்றது என்ன அப்படின்னா இன்சொல். ஓகேங்களா? இன்சொல்னா இனிமையான சொல். ஓகேங்களா? இனிமையான சொல்லை தான் எப்பயுமே விளைநிலத்தில் வந்து கொடுக்கணுன்ற மாதிரி விளைநிலமும் இன்சொல்லும் வந்து இந்த இடத்துல வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா விதை. விதைன்றதை இந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பண்பு. ஓகேங்களா? பண்பை தான் என்ன சொல்லுவாங்க, விதையாக சொல்லுவாங்க. என்ன பண்பு? ஈகை அப்படின்ற பண்பு. ஈகைனா கொடுக்கணும். ஓகேங்களா? விதை நல்லா விளைஞ்சு வந்து நல்லா வந்து நல்லா செல்வ செழிப்போடு இருந்தோம்னா எல்லாருக்கும் ஈகை கொடுக்கணும்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கலை. கலைன்றது என்ன அப்படின்னா வன் சொல். ஓகேங்களா? கடுமையான சொல்லை எப்பயுமே கலையை எப்படி வெட்டி தூக்கி போட்டுருவோமோ அது மாதிரி வன்மையான சொல்லை வந்து வச்சுக்கக்கூடாது. அதாவது வன்மையான சொல்லை நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்றது. ஓகேங்களா? அடுத்தது உரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உரம்னா உண்மைன்னு அர்த்தம். உண்மை பேசுறது தான் என்னது, உரமாக வந்து இந்த இடத்துல வச்சிருப்பாங்க. அப்போ உரம்னா உண்மை. ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ ஆன்சர் பார்க்கலாமா? விளைநிலம் அப்படின்றது இன்சொல், அடுத்து விதை அப்படின்றது ஈகை, மூணாவது வன் சொல் அப்படின்றது தான் அடுத்து கலைக்கு, அடுத்தது இது. ஓகேங்களா? அப்போ டூ த்ரீ ஃபோர் ஒன் அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? Two three four one. பழசு மாதிரி நீங்கள் வந்து இப்போ மேட்ச் பண்ணி பாருங்களேன். விளைநிலம்னா இந்த இடத்துல ஒன்னு இருக்கும். அடுத்து விதை அப்படின்னா ஈகை, கல் கலைக்கு வன் சொல், இதுக்கு நாலு. அப்போ ஃபோர் ஒன் டூ த்ரீன்னு ஆன்சர் வரும். ஓகேங்களா? ஸோ வந்து அது என்னது ஆன்சரு? தவறு. டூ த்ரீ ஃபோர் ஒன் தான் ஆன்சர் கரெக்ட். நெக்ஸ்ட் பாருங்கள், நான்காவது கேள்வி. இது ரெண்டில் வந்து எது கரெக்டு? பொருள் ஈட்டலுக்கான உரிய கரு கரு அப்படின்றது ஈ இதுவா இதுவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? பொருளீட்டலுக்கு உரிய கரு எது அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறீங்க. பார்க்கலாம். மற்றவர்களுக்கு வழங்கி மகிழ்வித்து மகிழ வாழ்வித்து வாழ பொருள் தேவை. இது ஃபஸ்ட்டு. செகண்டு, வாழ்வதற்காக பொருள் ஈட்டும் வாழ்க்கை சமூக வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் எது வந்து பொருள் ஈட்டலுக்கான கருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர்ன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா? மற்றவங்களுக்கு வழங்கணும், அவங்களையும் மகிழ்வித்து பார்க்கணும், நம்மளும் வாழணும், அவங்களையும் வாழ வைக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து பொருள் ஈட்டல் அப்படின்றத நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? ஓகே, இதே மாதிரி தான் வந்து அன்னை தெரசா வந்து ஒரு கோட் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த இடத்துல அவருடைய பெயரும் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஓகே, ஆனால் இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் ஆன்சர் என்ன? குன்றக்குடி அடிகளார். கோட்ஸ் குழப்பிடக்கூடாதுன்னு தான் அவரோட பெயர் சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைகள். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைகள். இதில் வந்து எந்த அணியானது இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி அப்படின்னா என்ன? ஒன்றை உருவகப்படுத்தியும் இன்னொன்று உருவகப்படுத்தாமையும் விட்டுருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்க, பெருமை அப்படின்றது அடுத்து சிறுமைன்னு சொல்லிட்டு ரெண்டு பொருள் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? என்ன எடுத்திருக்காங்க? பெருமை ஒன்று, சிறுமை ஒன்றுன்னு ரெண்டு எடுத்திருக்காங்க. இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஓகே, பெருமை சிறுமைன்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்திருப்பாங்க. பெருமை சிறுமைன்னு என்னென்னா மக்களுடைய உயர்வு தாழ்வு, அதை தான் இந்த இடத்துல பெருமை சிறுமைன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த உயர்வு தாழ்வு இதை ரெண்டை பற்றி பேசியிருக்காரு. வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, தத்தம் கருமமே கட்டளை கல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஒரு பொண்ணு, ஓகேங்களா, ஒரு தங்கம்னு நீங்கள் வாங்குறீங்க, தங்கத்தை என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த உரைக்கல்ல உரசி பார்த்து தான் தங்கமாக செக் பண்ணி தானே கொடுப்பாங்க. அப்போ அந்த கல்லை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்கம் வாங்கும்போது அந்த உரைக்கல்லை உரசி பார்த்து தான் வாங்குவாங்க. ஓகேங்களா? அப்படி உரசி பார்த்து வாங்கினது எதை வாங்குவோம்? தங்கத்தை வாங்குவோம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் பெருமை, ஓகேங்களா, பெருமை சிறுமை ரெண்டு, உயர்வு இன்னொன்று தாழ்வு, இது ரெண்டும் என்ன அப்படின்னா மக்களுடைய உயர்வையும் தாழ்வையும் வேற எதுவுமே சொல்லலை. ஆனால் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல் இருக்கும் பார்த்தீங்களா, உரைக்கல், ஓகேங்களா, அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா மக்களோட செயல்களுக்கு வந்து இந்த இடத்துல உருவகப்படுத்தியிருக்காங்க. இல்லை எனக்கு இது எதுலுமே புரியலை, கொஞ்சம் வந்து இது லாஜிக்காக தான் இருக்கும், கொஞ்சம் டஃப்பாகவும் இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு, நான் வந்து இல்லைன்னு சொல்லலை கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. கல் அப்படின்னா உரைக்கல், ஓகேங்களா, தங்கத்தை உரசி பார்க்கக்கூடிய உரைக்கல். அப்போ தங்கம் அப்படின்றத உரசி பார்க்கணும்னு சொல்கிறோம். அப்போ தங்கத்துக்கு இந்த இடத்துல எதை வந்து கம்பேர் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த இடத்துல எதுவுமே தங்கம் அப்படின்ற வார்த்தையை அவர் சொல்லியிருக்க மாட்டார். அதை சொல்லலை அப்படின்றதான் இங்கே பிரச்சனை. ஓகேங்களா? ஸோ கல் அப்படின்னா என்னென்னா அவர் அவங்க செஞ்ச கருமம், கருமம்னா என்னது? செயல்கள். கருமத்தை கல்லுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பெருமை சிறுமை ரெண்டையும் தங்கத்துக்கு ஈக்குவலாக சொல்லணும்ல, ஏன்னா கல் உரைக்கல்லை பற்றி சொல்லியிருக்காரு, அப்போ தங்கத்தை பற்றி சொல்லியிருக்கணும். ஆனால் இவர் கல்லை பற்றி சொல்லிட்டு தங்கத்தை பற்றி சொல்லலை. சிம்பிளாக சொல்லணும்னா இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னென்னா ஏகதேச உருவகணி. எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னா மனப்பாடம் பண்ணிடுங்க, வேறு வழியே இல்லை. ஓகேங்களா? பெருமை சிறுமை இப்படி வந்தால் ஏகதேச உருவகணின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏழாவது கேள்வி பாருங்க, நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஏழாவது கேள்வி, நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கு ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஆன்சர் திருநெல்வேலியில தான் நெல்லையப்பர் கோவிலானது அமைந்திருக்கிறது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. பொருள் கருவி காலம் விடை இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல், இது எந்த அதிகாரத்தின் கீழ் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து திருக்குறள்லேருந்து கேட்ட ஒரு கேள்வி. ஓகேங்களா? இது எந்த அதிகாரம்? பெருமை செயல் வினை திட்பம் வினை செயல் வகை. இதில் வந்து எந்த அதிகாரம்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோன்னா வினை செயல் வகை. அதாவது என்ன அப்படின்னா பொருள் அப்படின்னா எனக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டிய பொருள், கருவி அப்படின்னா அந்த பொருளை செய்யறதுக்கு என்னென்ன கருவிகள்லாம் வேணும்ல, என்கிட்ட பொருள் இருந்தால் மட்டும் செஞ்சிட முடியுமா, அதுக்கேற்ற கருவிகளும் வேணும். ஸோ வந்து வேண்டிய பொருள் ஏற்ற கருவி, அது எந்த காலத்தில் செய்யணுமோ அந்த காலத்தில் செய்யணும். இப்போ படிக்கணும்னா படிக்கிற காலத்தில் படிச்சிடணும், அந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது விடை. விடைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த செய் செஞ்சோடனே வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது. ஓகேங்களா? சாரி, இந்த இடத்துல விடைன்னு சொல்லிட்டேன்னா வினைன்னு வரும், மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? வினை அந்த செஞ்சோடனே வந்து அந்த செயலில் எனக்கு என்ன கிடைக்கும், செயலோட தன்மை என்ன, நல்லது தான் கிடைக்குமா அப்படின்னு செக் பண்ணணும். நெக்ஸ்ட் இடம், அந்த இடத்த எங்கே போய் செய்யணும். ஓகேங்களா? இப்போ படிக்கணும் அப்படின்னா எந்த இடத்துலேருந்து நம்ம படிக்கணும், தெளிவாக படிக்கணும் அப்படின்றத சூஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அதான். அப்போ மொத்தம் இந்த அஞ்சையும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், தெளிவாக ஆராய்ஞ்சு தான் ஒரு செயலுக்குள்ளே இறங்கணும். இருள் தீர எண்ணி செயல். இருள் தீர அப்படின்னா இருள்னா அறியாமை, அப்படியே ஒரு மாதிரி இருட்டாக இருக்குது, அந்த இருட்டெல்லாம் நீக்கி நல்லா வெளிச்சத்துக்கு வரணும்னா இந்த அஞ்சு நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா ஆராய்ஞ்சு என்ன பண்ணணும், ஒரு செயலுக்குள்ளே இறங்கணும். எண்ணி செயல், ஒரு செயலை செய்யும் போது இதெல்லாம் ஆராய்ஞ்சு செய்யணும்னு சொல்லிட்டு வினை செயல் வகையில் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். யார்? நம்மளுடைய திருவள்ளுவர். நெக்ஸ்ட் கொஷின், ஒரு செயலை ஆராய்ந்து செய்ய வே செய்ய எத்தனையை ஆராய வேண்டும் என திருவள்ளுவர் வினைச்செயல் வகையில் கூறியுள்ளார். ஒரு செயலை ஆராய்ந்து செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா எத்தனை செயல்களை அதில் வந்து எத்தனை ஆராயணும், ஓகேங்களா, எத்தனை வகையை வந்து ஆராயணும்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து வினைச்செயல் வகை அப்படின்ற அதிகாரத்தில் கூறியிருக்கிறார். அதான் ஆன்சர். வினைச்செயல் வகை என்னும் அதிகாரத்தில் கூறியுள்ளார். மூன்று நான்கு ஐந்து ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர்னு பார்த்தோன்னா ஐந்து. இப்போ தான் பார்த்தோம். பொருள், கருவி, காலம், வினை, இடம், இது அஞ்சையும் வந்து ஆராய்ஞ்சு செய்யணும்னு சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். அரண் எவ்வளவு பெருமையுடையதாக இருந்தாலும் எந்த சிறப்பு இல்லாதவர் இடத்தில் அது பயன் இல்லாதது ஆகும் என்கிறார். அர அரண் அப்படின்றது ரொம்ப பாதுகாப்பானது, ஓகேங்களா, அது ரொம்ப பெருமையானதும் கூட. ஆனால் அந்த பெருமை வந்து யா எந்த சிறப்பு இல்லாதவங்க கிட்ட போச்சு அப்படின்னா அது வேஸ்ட்டாக போயிடும்னு கேட்டிருக்காங்க. கல்வி சிறப்பு, செயல் சிறப்பு, அவை சிறப்பு, இதில் எதுன்னு கேள்வி பார்க்கலாமா? ஆன்சர்ன்னு பார்த்தோம் அப்படின்னா செயல் சிறப்பு, ஓகேங்களா. இது வந்து ஒரு குறள் இருக்கும், அரண் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குறள். எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வனை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா. அதாவது என்னென்னா அரண் எவ்வளோ பெருமையுடையதாக இருந்தாலும் ஒரு இடத்துல அவங்களுக்கு அந்த செயலை செய்ய தெரிலனா அந்த இடத்துல பாதுகாப்பு இருந்தாலும் அது என்னது பயன் இல்லாதது தான் அப்படின்ற மாதிரி. அப்போ செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அதிகாரம்லாம் அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க, இந்த மாதிரி தான் கேட்பாங்க, ஓகேங்களா. ஆனால் இந்த மாதிரி கேட்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் பேஸாக இருக்கும், ஓகேங்களா. ஏன்னா அதிகாரம் தெரிஞ்சால் இது ஈஸியாக போட முடியும். இப்போ அரண்னா பாதுகாப்பு, பாதுகாப்பு அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு செயல் நல்லா செய்ய தெரிஞ்சாதான் பாதுகாப்பு, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மேட்ச் பண்ணி பார்க்கறதுக்காக நம்ம அதிகாரமும் அதிகமாக கேட்டுட்டு இருப்போம், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் தான் என்ன பண்ணோம் அதிகமாக வந்து யூனிட் எயிட்டில் வந்து கொஷின்ஸ் வந்து வரும், ஓகேங்களா. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கர்டசி அப்படின்றதுடைய தமிழ் சொல் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. பத்து கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க, ப்ளஸ் பதினொன்றாவது கொஷினுக்குரிய ஆன்சர் என்ன, ப்ளஸ் உங்களுடைய நேம் என்னன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. நம்ம எப்பயுமே வந்து ஒவ்வொரு டெஸ்ட் வீடியோக்கு பின்னாடியுமே ஒரு ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கை பற்றி ஒரு அஞ்சு பாயிண்ட்டோ பத்து பாயிண்ட்டோ டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா அதை ரிவைஸ் பண்ணுறதா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக, ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல ஒரு அஞ்சு சொல்லும் பொருள் மட்டும் சொல்கிறேன், ஓகேங்களா. அஞ்சு சொல்லும் பொருள் மட்டும் சொல்கிறேன், ஏன்னா டைம் ஆகிடுச்சு ஆல்ரெடி. டென் மினிட்ஸ் தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ கொடுப்போம். ஏன்னா ஒர்க்குக்கு போயிட்டு வரவங்க நிறைய பேர் பார்ப்பீங்க, அவங்களுக்கு அவ்வளோதான் டைம் இருக்கும். ஸோ அதுக்காக தான், ஓகேங்களா. சரி, ஓகே, பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு சொல் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா. நோன்மை, நோன்மை என்னும் சொல்லின் பொருள் என்னென்னா தவம், ஓகேங்களா. நோன்மை என்னும் சொல்லின் பொருள் தவம். அடுத்தது சால்பு. சால்பு என்னும் சொல்லின் பொருள் என்னன்னா நிறைந்த நல்ல குணம்னு அர்த்தம், ஓகேங்களா. நிறைந்த நற்குணம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாற்றாரை, ஓகேங்களா. அடுத்தது என்ன அப்படின்னா மாற்றாரை. மாற்றாரைனா என்ன அப்படின்னா பகைவரைன்னு அர்த்தம், ஓகேங்களா. மாற்றார் அப்படின்னா பகைவர், அதான் மாற்றாரை அப்படின்னா பகைவரை அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா. அடுத்தது திண்மை. திண்மைனா என்னன்னா வலிமை, ஓகேங்களா. திண்மை மூணு சொல்லி நை வரணும். திண்மைனா என்னது? வலிமை அப்படின்றது அர்த்தம், ஓகேங்களா. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சான்றாண்மை, ஓகேங்களா. அடுத்தது என்னன்னா சான்றாண்மை.
இந்த இடத்துல இடம் இல்லை, செக் பண்ணிக்கோங்க. நான் கீழே எழுதியிருக்கேன். மூணு சொல்லி நை இன்னு வரணும். சான்றாண்மை என்னும் சொல்லின் பொருள் என்னென்னா தன்மைன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒருத்தர் சான்றாண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா அந்த திருக்குறளுடைய அதிகாரம். சான்றாண்மைனா அந்த தன்மையை அறியறது தான் சான்றாண்மை. ஓகேங்களா? ஸோ இப்போ அஞ்சுக்கு பார்த்தோம். நோன்மைனா என்னது? தவம். சால்புனா என்னது? நிறைந்த நல்ல குணம். மாற்றார்னா பகைவர், திண்மைனா வலிமை, சான்றாண்மை அப்படின்னா தன்மை. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்ஸ் சொல்லிடுங்க. ஓகேங்களா? Thank you.